அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் போகிறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் செய்ய வேண்டிய எந்தெந்த ராசிகள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, அதே மாதிரி துலாம் ராசிக்கு வரப்போகும் காலம் எப்படி இருக்குன்றதை போட்டிருக்கு. இப்போது சின்னதாக அதாவது ஒற்றை வார்த்தை ராசி பலன் மாதிரி ஷார்ட் ராசி பலனும் வந்து ஷார்ட்ஸாக போடப்பட்டிருக்கு. அதை எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். சும்மா ஜஸ்ட் லைக் that வெறும் ஒரே வீடியோ மட்டும் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டா தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்போ தான் புதுசு புதுசாக வீடியோ போடுறதுக்கும் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் நிறையவே இருக்குது. இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. பைரவருக்கு மாலை நாலு ராகுகாலம் நாலு நாலரை ஆறில் விளக்கு போடுறது நல்லது. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா துவாதசி திதி மாலை ஏழு இருபத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திரையோதசி திதி இருக்குது. நட்சத்திரம் மாற்றி பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து ஐம்பத்தைந்து வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு புனர்பூசம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தி மூணுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதிமூணுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. பகல் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் மாலை நாலு நாற்பத்தைந்துலேருந்து ஆறு பதிமூணு வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. யமகண்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டு பதிமூணு முதல் ஒன்று ஐம்பது வரைக்கும் இருக்குது மதியம். குளிகை மதியம் மூணு பதினெட்டு முதல் நாலு நாற்பத்தைந்து வரை இருக்குது. இப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் சில நல்ல காரியங்களும் செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. காது குத்தலாம், சிவ வழிபாடு செய்கிறது நல்லது. கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, ஆயுதம் பயன்படுத்த, குழந்தையில குழந்தைகளை தொட்டியில் போடுறதுக்கு, சூளைக்கு நெருப்பு வைக்க ஏற்ற ஒரு நட்சத்திரம். துவாதசி திதியிலையும் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. செல்வம் தானியங்கள் மூலியமாக வருவாய் ஈட்டலாம். மகிழ்ச்சி தரக்கூடிய செலவுகள் செய்யலாம். நன்கொடைகள், நிலையில்லை மற்றும் நிலையில்லாத செயல்கள் எல்லாமே இன்னைக்கு செய்யறதுக்கு உதவியாக தான் இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் மட்டும் வேண்டாம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா இது முழுக்க முழுக்க சந்திரனோட அடிப்படையில் கேலண்டரில் வர்றது. மேஷ ராசிக்கு உயர்வு, ரிஷப ராசிக்கு புகழ், மிதுன ராசிக்கு உதவி, கடக ராசிக்கு ஆக்கம், சிம்ம ராசிக்கு நன்மை, கன்னி ராசிக்கு வெற்றி, துலாம் ராசிக்கு முயற்சி, விருச்சிக ராசிக்கு ஜெயம், தனுசு ராசிக்கு உறுதி, மகர ராசிக்கு தனம், கும்ப ராசிக்கு கவனம், மீன ராசிக்கு விரோதம்.
இது பொதுப்படையாக கேலண்டர் எல்லாருக்குமே வருது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். பசங்க மூலியமாக மகிழ்ச்சி தர செய்திகள் வரா மாதிரி இருக்குது. சிறப்பாக உங்களோட காரியங்களை செயல்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாகவும், உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு உதவியான நாளாகவும் இருக்குது. உங்களோட பாசிட்டிவான நேர்மையான முயற்சிகள் நல்ல பலனை தரும். இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸாக நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான அற்புதமான நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷங்களும், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளேயும் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் ஏற்படுற நாளாக இருக்குது. க இது வரைக்கும் இருந்த கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஆடை ஆபரணம் வாங்குறதுல ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்குது. வியாபார விஷயமா வெளிவட்டார நட்பு நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. தொழிலை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது. சிறப்பாக வேலைகளை திறமையாக செஞ்சு உங்களோட நல்ல ஒரு பேரும் பாராட்டும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்களோட செயல்பாடு திருப்திகரமான சூழ்நிலைகளை மனநிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மகிழ்ச்சியான உணர்வுகள் நிறையவே வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொடக்கிட்ட மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்குது. புரிதல் அதிகமாக வாய்ப்புண்டு. அதிகமான நேரம் குடும்பத்தோடு இன்றைக்கி ஸ்பெண்ட் பண்ணுறதுனால நல்ல ஒரு மனநிலை நிறைவான நாளாக தான் இன்றைக்கி அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாள் நிலுவையில் இருந்த பணம் வந்து இன்றைக்கி பெற வர வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சேமிக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்களோட தைரியமான மனநிலை உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். ச ஜாலியாக இந்த நாளை என்ஜாய் பண்ணுங்கள். எந்த கவலையும் வேண்டாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்கிற நாளாக இருக்குது. தொழில் விஷயமா மேற்கொள்ளும் பயணங்களில் அல அலைச்சலும் டென்ஷனும் இருக்கும். கையில் இருக்கிற பணம் குறைய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் அவ்வளோ செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர செலவுகளை குறைக்கிறது நல்லது. இன்றைக்கி சாதகமான நாளாக எதிர்பார்க்காதீங்க. எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்தும் அனுசரித்து போக வேண்டிய நாளாக இருக்குது. பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவே அவசியமாக இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் இடத்துலேருந்து உதவிகள் கிடைக்கிறது கொஞ்சம் நிம்மதியை கொடுக்குற மாதிரி இருக்குது. கவனமாக நாளை கையாள வேண்டியது அவசியம். சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். பொறுமையாக இந்த நாளை சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா சாதகமாக போகும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் தொழிலில் கஷ்டமான சூழ்நிலைகள், உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்களே உங்களை தயார்படுத்திக்கிட்டு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கவனிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். திட்டமிட்ட செயல்பாடு இன்றைக்கி உங்களுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்தோஷம் இல்லை. தேவையில்லாத பிரச்சனைகள், செலவுகள் அதிகமாகிறதுனால தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி வளர்ச்சி வரவு கம்மியாக தான் இருக்குது. பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா சேமிப்பு குறையக்கூடிய நாளாக அமைது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி இல்லைன்னா முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தியானம் செய்கிறது, ஓய்வு எடுக்கிறது நல்லது. பொறுமையான நாளை நிதானமாக கொண்டு போனீங்கன்னா அமைதியாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து உங்ககிட்ட வந்து நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய முடி முயற்சிகளுக்கு குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வாகனம் வாங்குகிற யோகம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது, அது விலகும். கவலைப்பட வேண்டிய அம் அவசியம் கிடையாது. இன்னைக்கு நீங்கள் தொண்டு செய்கிற நடவடிக்கைகளை ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது நல்ல பலனை தர மாதிரி இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் சாதகமான பலன் எதிர்பார்க்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கவனமாக தவறுகள் இல்லாமல் பின்விளைவுகளை யோசித்து உங்களோட செயல்களை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோடையோ இல்லைனா கீழே வேலை செய்கிறவங்களோட சுமூகமான உறவு இல்லை. அதை பொருட்படுத்தாமல் உங்களோட வேலைகளை நீங்கள் கவனமாக செஞ்சு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி ஒன்று ஒன்றா செஞ்சு முடிச்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா தவறுகள் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனசில் உணர்ச்சி வசப்படக்கூடிய மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தொணக்கிட்ட வெளிப்படுத்தாமல் முடிஞ்ச அளவுக்கு உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அமைதியாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. குடும்பத்துக்காக வீண் செலவுகள் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்காக கடன் வாங்குகிற வாய்ப்பாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை தள்ளி போடுறதோ இல்லைன்னா கட்டுப்படுத்த வேண்டியதோ அவசியமாக இருக்குது. கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கால்களில் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு ஓய்வு எடுத்திங்கன்னா நல்லதாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து ஏற்றமிக்க ஒரு நாளாக இருக்கும். ஆனாலும் பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் பணத்தால் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். அவசரப்படாதீங்க. எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இன்றைக்கி சாதகமான பலனை எதிர்பார்த்து நாளை கொண்டு போகாதீங்க. நடக்கிறது நடக்கட்டும்னு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள், செயல்கள், காரியங்களில் தாமதங்கள் பார்க்குற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே புத்துணர்ச்சியாகவும் உற்சாகமாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். அப்போ தான் உங்களோட செயல்களை கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக செய்ய முடியும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது. இன்றைக்கி விலையுயர்ந்த பொருள் வாங்குறேன்ட்டு விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூ சூழ்நிலைகள் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொற இன்றைக்கி உங்களோட வே தொழிலை பொறுமையாக திட்டமிட்டு திறமையாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தவறுகளோ இல்லைனா வந்து மா பிரச்சனைகளோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பதட்டப்படாமல் நாளை கொண்டு போனால் நல்லா தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொணக்கிட்ட உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. பணத்தினாலையும் சில பிரச்சனைகள் குழப்பங்கள்னாலையும் அதை தொணக்கிட்ட காட்டாதீங்க. உங்கள் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு தொணக்கிட்ட பழகி பேசுகிறது நல்லது. கேஷுவலாக இன்றைக்கி நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. அனுசரணையும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்ப தேவைக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கட்டாய செலவுன்னா பண்ணுங்க, இல்லைன்னா செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பதட்டமான நல மனநிலை இருக்குது. அமைதியாக இருக்கிறது நல்லது. அப்போ தான் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுக்க முடியும். கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பொறுமையாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சந்தோஷமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக தான் இருக்கும். வீட்டில் குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உறவினர்களால் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டமான அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி உங்களை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிறையவே கை கொடுக்குற மாதிரி இருக்குது. நீங்கள் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பசங்களும் பொறுப்போடு நடந்துக்கிற மாதிரி இருக்குது. தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு அதிகமாகும். வியாபார விஷயமா பொருளாதாரம் சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி வீட்டு தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிற நிலை. சுபகாரிய முயற்சிகளில் சந்தோஷமான முடிவுகள் ஏற்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பணியிட சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே உங்களோட கடின உழைப்புக்கும் முயற்சிக்கும் நல்ல ஒரு பாராட்டும் வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திறமைகளை வெளிப்பட்டு பாராட்டுகள் பெற்று அங்கீகாரம் அடையக்கூடிய நாளாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மகிழ்ச்சியான எண்ணங்கள் இருக்குது. தொணக்கூடிய சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொணக்கு ரெண்டு பேரும் ஒரு அதிக அளவு ஒன்றா நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நிறையவே இருக்குது. வணிகம் மூலியமாக இருந்த அதிக லாபமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த வித குறைபாடும் கிடையாது. நம்பிக்கையும் உறுதியும் இருக்கிறதுனால ஆரோக்கியமும் சிறப்பாகவே இருக்கும். இந்த நாள் முழுக்க உங்களுக்கு இனிமையாக கொண்டு போக அதிக வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு கலவையான ஒரு நாள். நல்லதும் கெட்டதும் இருக்கும். கவனமாகவும் சில விஷயங்களை யதார்த்தமாகவும் கொண்டு போகிறது நல்லது. உறவின் உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட இலக்குகளை அடைய நல்ல ஒரு இடைவிடாத முயற்சி தேவைப்படுது. கடின உழைப்பு மூலியமாக தான் வெற்றி பெறக்கூடிய விதமாக இருக்கும். இல்லைன்னா எந்த ஒரு விஷயத்தையும் மெத்தனமாக எடுக்காதுங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி பழைய நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. தொழில் விஷயமா வெளியூர் பயணம் போகிற வாய்ப்பு அமையும். கூட பிறந்தவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையிற மாதிரி இருக்குது. புதிய பொருட்கள் வாங்குறன்ற பேரில் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்திறன் காரணமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஊக்கம் காணப்படும். நல்ல ஒரு துடிப்போட நாளை கொண்டு போகக்கூடிய ஒரு நாளாக தான் வியாபாரத்திலையும் தொழிலையும் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்னைக்கு மனசு விட்டு பேசுறது நல்லது. அப்போ தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நல்லிணக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாதகமான உறவு மேம்பட வாய்ப்புகள் அமையும். எந்த ஒரு விஷயத்தையும் அமைதியாக கையாள வேண்டியது நல்லது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க நாளை பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. ஊக்கத்தொகை மூலியமாக பண வரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கும் முடியும். முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவை சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம்தான். எந்த ஒரு கா குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற திடமான மனநிலையும் சகிப்புத்தன்மையும் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும். கவலையே இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் நிறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து தீர்ற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி குறையக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கூட பிறந்தவங்க வழியில் சில மன சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் வேலையாட்களை அனுசரித்து போனீங்கன்னா முன்னேற்றம் அடையலாம். தெய்வ வழிபாடு செய்கிறது இன்னைக்கு நல்ல பலனை தர மாதிரி இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க உதவியாக இருக்கும். இன்னைக்கு உங்களோட அவசரப்பட்டு நீங்கள் எடுக்கிற முடிவுகள் பல மதிப்புமிக்க வாய்ப்புகளை இழக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. மதிநுட்பமோ புத்திசாலித்தனமோ தனமாக செயல்பட்டிங்கன்னா நல்ல ஒரு நன்மை கிடைக்கிற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் இழுபறி இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சவால்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோ இல்லை மேலதிகாரிகள்கிட்டயோ விவாதத்தில் ஈடுபடாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஒரு சிலருக்கு வேலை இழப்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக க சூழ்நிலையை கையாள வேண்டியது நல்லது. பொறுமையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பாதுகாப்பு இல்லாத உணர்வு பயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. துணைக்கிட்ட காட்டாதீங்க. உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. புரிதலுக்கு ஏற்படுத்த நேர்மறையான எண்ணங்கள் தேவை. எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸும் வச்சுக்கிட்டு துணை கூட இன்றைக்கி பேசாமல் பழக்காமல் பழகாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கவனம் இல்லாத காரணமும் அஜாக்கிரத காரணமாக பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை சேமிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யோகா இல்லைன்னா தியானம் செய்கிறது நல்லதாக இருக்கும். அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் இருக்கிறது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமும் பதட்டமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. உடலில் சோர்வும் மனசில் மன உளைச்சலும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளில் பொறுமையும் நிதானமும் ரொம்பவே கடைப்பிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அடுத்த விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. வியாபார விஷயமா புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி நாள் முழுக்க பொறுமையும் நிதானமும் கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடியும் யோசித்து செஞ்சிங்கன்னா நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது வருத்தத்தை ஏற்படுத்தினாலும் கவலைப்படாதீங்க. பொறுமையான நாளாக இன்றைக்கி கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி மனசுக்குள்ளே ஏதோ ஒரு வெறுமை இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு கடின உழைப்பு மூலியமாக மட்டுமே வெற்றி கிடைக்கும். உங்களோட தொழிலை வந்து திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா மட்டும்தான் அது உதவியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. பொறுமையாக உங்களோட வே வேலையோ தொழிலோ திட்டமிட்டு கரெக்டாக தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. பதட்டத்தை இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சகஜமாக பேசி பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. ம இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக தே அவசியம் கவனம் தேவை. தப் தப்பி தவறி கூட வார்த்தைகளை வி விட்டிங்கன்னா பிரச்சனைகள் வாய்ப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செலவு அதிகமாக இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற் உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். இல்லைன்னா நண்பர்களை சந்திக்கிறது மனசுக்கு நிம்மதியை தரும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. இன்னைக்கு உங்களுக்கு உற்சாகமும் சந்தோஷமும் நிறையவே இருக்குது. புது பொலிவோட இன்னைக்கு நாளை கொண்டாடக்கூடிய நாளாக இருக்குது. இன்னைக்கு எதிர் நீண்ட நாளாக எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட குறைந்த அளவு முயற்சி மூலியமே பல வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரும். அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரும். சுப காரியங்கள் கையை கைக்கூட கூடிய ஒரு நாளாக அமையும். கூட பிறந்தவங்க இன்னைக்கு உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. வியாபாரத்திலையும் வளர்ச்சி, பொருளாதாரத்திலையும் வளர்ச்சி கூடிய நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகள் நல்ல ஒரு சாதகமான பலன் உண்டு. சந்தோஷமாக இந்த நாளை குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக அமையுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் மும்முரமாக இருப்பீங்க. சிறப்பான பணி, செயல் திறன் நல்லாவே இருக்குது. சிறந்த பாராட்டும் வளர்ச்சியும் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் உங்கள் தொழிலில் செய்யக்கூடிய சில செயல்கள் உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிற விதமாக தான் இந்த நாள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி இனிமையான வார்த்தைகளை பேசுவீங்க. சந்தோஷமாக அதிக அளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. நிறைய மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஜாலியாக இந்த நாளை குடும்பத்தோட செலவு செஞ்சு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் தைரியமும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இன்றைக்கி தனுசு ராசிக்கு அமையுது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் சுப செய்திகள் கிடைக்கப்பட்டு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் கவலையே இல்லை. இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். பெற்றோரோட ஆதரவு நிறையவே மனசுக்கு திருப்தியை தர மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் நல்ல முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. இன்னைக்கு நீங்கள் நினச்ச காரியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே நல்ல சாதகமான பலன் கிடைக்கும். திருப்தி தர திருப்தி தரக்கூடிய வகையில் இன்றைக்கி நாள் உங்களுக்கு அமையும். இன்றைக்கி நாள் முழுக்க சுபகாரிய முயற்சிகளில் வெற்றி, சந்தோஷமான மனநிலை, குடும்பத்தோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக அமையுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை தொழிலை கரெக்டாக நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. திறமையாக வேலைகளை செய்கிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களும் கீழே வேலை செய்கிறவங்களும் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி இருக்குது. உங்களோட நேர்மையான செயல்திறன் உங்களோட மேலதிகாரிகளோட பாராட்டியும் பேரையும் பெற்றுத்தரும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் தொழில் முன்னேற்றத்துக்காக இந்த நாள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இன்னைக்கு அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்தி நல்லுணர்வை பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாக உறவில் புரிதலையும் பிணைப்பையும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி துணக்கூட மன மனசு விட்டு பேசி பல பிரச்சனைகளுக்கு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கும் இன்றைக்கி நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக தான் இருக்குது. சேமிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. மிகுந்த திருப்தி ஆன நாளாக தான் பண விஷயத்தில் இருக்குது. நல்ல ஒரு எதிர்கால திட்டத்தில் முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முழு ஆரோக்கியம் இருக்குது. உங்ககிட்ட உறுதியான ஆரோக்கியமும் உறுதியான சந்தோஷமான மனநிலையும் இன்றைக்கி உங்கள் நாள் முழுக்க திருப்தியாகவே சந்தோஷமாகவே கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக முடியக்கூடிய வேலைகள் கூட தாமதமாகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத செலவுகளும் பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. கையிருப்பு குறையாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பணப்பற்றாக்குறையும் சமாளிக்க சிக்கனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. சுற்றி நடக்கிற விஷயங்களால் உங்களுக்கு குழப்பமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்கும். வேலைகள்லையும் வளர்ச்சிகள்லையும் தடை இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாள் கொஞ்சம் ச சவாலான நாளாக தான் இருக்குது. சூழ்நிலைகளை சமாளிக்க புத்திசாலித்தனமும் பொறுமையும் இன்றைக்கி அவசியமாக தேவை. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்குது. எதுக்கும் வருத்தப்படாதீங்க. இன்றைக்கி பெரியவங்களோட ஆலோசனைகளால் வியாபாரத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா சாதகமாக அமையும். அமைதியும் பொறுமையும் இன்றைக்கி உங்களுக்கு அவசியம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற தொழில் செய்கிற இடத்துல சில அசௌகரியமும் பதட்டமும் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளில் அதிகமான சுமை இருக்கிற மாதிரி இருக்குது. திறமையாக பணியாற்ற வேண்டியதுக்கு அவசியம். கடுமையான முயற்சியும் நல்ல ஒரு செயல்பாடும் தேவை. பொறுமையாக நிதானமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட இன்றைக்கி ஈகோ மனப்பான்மை இருக்கிற மாதிரி இருக்குது. தொணக்கூட அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு புரிதலை தக்க வச்சுக்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. உங்களோட கோபத்தையும் எரிச்சலையும் தொணக்கிட்ட காட்டாமல் அமைதியாக போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நான் நிலையில்லாத ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. கூடுதலான செலவுகள் இருக்குது. குடும்பத்தில் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் தோள்களில் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் இருக்குது. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஓய்வு எடுக்கிறதோ நல்லதாக இருக்கும். அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. இன்றைக்கி பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். தொழில் வியாபாரத்தில் மந்த நிலையாக இருக்குது. பயணங்களால் அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களோட முடிவுகளை, எண்ணங்களை செயலாக்க நேர்மையாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசில் தேவையில்லாத குழப்பங்களை வச்சுக்காம நாளை வந்து திடமாக கொண்டு போக வேண்டியது அவசியம். உங்களோட செயல்களை கவனமாக முடிவு செஞ்சு திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். இல்லைன்னா எதிர்மறை பின்விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய பொருட்கள் வாங்குகிற ஆர்வம் அதிகமாகும். தேவையில்லாத செலவுகளை இழுத்து விட்டுறாதீங்க. கூட பிறந்தவங்களோட இருந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஸோ தடைப்பட்ட சுபகாரியங்களில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. ஒரு சிலருக்கு பழைய பாக்கிகள் மூலிமா நாள் கொஞ்சம் நிதி நிலைமையை சமாளிக்க உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான முயற்சி, கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவைப்படுது. வீட்டு பிரச்சனைகளை வேலையை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. தொழிலில் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. பொறுமையும் நிதானமும் திட்டமிட்ட செயல்பாடும் இன்றைக்கி அவசியமாக தேவை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட மகிழ்ச்சியாக இருக்கணும்னா வெளியில் போயிட்டு வாங்க. முடிஞ்சால் சினிமாவுக்கு போயிட்டு வர்றது நல்லது. விடாமுயற்சி வந்திருக்கு, அதை பார்த்துட்டு மனசுக்கு மகிழ்ச்சியாக வச்சுக்க பாருங்கள். தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்கி தான் சமாளிக்கிற சூழ்நிலைகள் இருக்குது. கொஞ்சம் கூட செலவுகளை கண்காணித்து பொறுமையாக நிதானமாக செலவை செஞ்சிங்கன்னா கடன் படாமல் பார்த்துக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மற்றும் இருமல் தான் இருக்குது. சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வெடுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இன்னைக்கு நாளை கொண்டு போகிறதுக்கு சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நல்ல பலன் உண்டு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்போ தான் அடுத்தடுத்து நான் நிறைய ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். கொலாபரேஷனும் போடலான்னு ஐடியா இருக்குது. சில புதிய முயற்சிகளை செய்யறதுக்கு முயற்சித்துட்ருக்கோம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்பவும் தேவைப்படுது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணால் தான் உங்களோட எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில புதிய முயற்சிகள் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிஷபராசிக்கு ஏற்றமும் துலாம் ராசிக்கு நல்ல பலன் தரக்கூடிய விஷயங்களை சாதகமாக ஜாதகமாக பலன் போட்டிருக்கோம். அதை பார்க்குறவங்க உங்களோட ராசிக்கு வேணும்னா அதை உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்கும் என்னங்கிறத போட்டு பல செய்ய உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.